திருவெம்பாவை பாடல் எண் ஏழு. அன்னே இவையும் சிலவோ பலவமரர் உன்னற்கரியான் ஒருவன் இரும் சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய். தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகாப்பாயார் என்னானை என்னரையன் இன்னமுதன்றெல்லோ உம் சொன்னோங்கேள் வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ வண்ணெஞ்ச பேதையர் போல வாலா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். தாயே, உன் குணங்களில் இவையும் சில போலும். பல தேவர்கள் உன்னற்கு அரியவனும் ஒப்பற்றவனும் பெருஞ்சோதி சிறப்புடையவனுமாகிய இறைவனை பற்றிய சங்கு முதலியவற்றின் ஒலிகள் கேட்க சிவ சிவ என்று சொல்லியே வாயை திறப்பாய். தென்னவனே என்று சொல்வதற்கு முன்பே தீயிடைப்பட்ட மெழுகு போல உருகுவாய். என் பெருந்துணைவன், என் அரசன், இன்னமுதானவன் என்று யாம் எல்லோரும் வெவ்வேறு விதமாக புகழ்ந்தோம். நீ கேட்பாயாக, இன்னமும் உறங்குகின்றாயே. திண்ணிய மனமுடைய அறிவிலார் போல சும்மா படுத்திருக்கின்றாயே. தூக்கத்தின் சிறப்புதான் என்னவென்று உரைப்பது என்று திருவெம்பாவையின் ஏழாவது பாடலில் மாணிக்க வாசகர் பாடியிருக்கிறார்.